கடலக்காய் வந்து பாதி பொரிச்சாச்சு, பாதி எல்லாம் லோடு ஏற்றுறாங்க. மீதி இன்னும் இவ்வளோ காடு இருக்குது. இங்கே ஒரு மேடம் வந்து வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கிறாங்க. எங்கே காணும், கேமராவில் தெரியல. இதோ தெரியுறாங்க பாரு, மாட்டுக்கு தட்டை அறுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் எங்களோட காடு. ஸோ இங்கே பாருங்க, எங்களுடைய மாடுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பஃபலோ மேடம் இருக்கிறாங்க. அங்கே ஒரு பஃபலோ மேடம் மோந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிசயமாக வேலை செய்கிறார் எங்கள் வீட்டுக்காரர். இதோ பாருங்க பாருங்க, எட்டி பார்க்குறாரு பாருங்க. இதுதான் கோகுலாஷ்டமி அன்னைக்கு நாங்கள் செஞ்ச வேலைகள். யார் யாருக்கெல்லாம் கடலக்காய் வேணுமோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ம் அப்படிதான் அப்படிதான். ஆச்சு, சூப்பர் சூப்பர். வெற்றிகரமாக வேலை செய்யும் தனபால் அவர்களுக்கு இன்று ஒரு ஆம்லேட் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. பையனுக்கு ஒரு ஆம்லேட் எக்ஸ்ட்ரா. இன்னும் ஆளுங்கெல்லாம் காட்டுக்குள்ளே குறைச்சிட்டு இருக்கிறாங்க. மணி மூன்றரை மணி மேலே ஆகி போச்சு. பரவாயில்ல, நல்ல பீப்புள்ஸ். சில பேர்லாம் மூணு மணி ஆச்சுன்னு சொல்லி உடனே ஓடிடுவாங்க. வாங்க, ஒரு கடலக்காய் வந்து இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். நல்லா பொரிச்சாச்சு. இருங்க, வர வரேன். இப்போது நம்ம கடலக்காய் மேடம் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அச்சக்கு சக்கு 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 சக்கு, வாங்க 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 வாங்க. இப்போ தான் தண்ணி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? சக் சக். கடலக்காய் பருப்பு நல்லா இருக்குது, ஆனால் நல்லா பெருசு பெருசாக ஓடலை. இன்னொரு செடி பொரிச்சு காமிக்கட்டுமா? மண்ணை நல்லா அலசிட்டு பாருங்க கடலக்காய். ஹலோ, போகலாமா வீட்டுக்கு? ஆ சரி வாங்க போகலாம். காட்டுக்குள்ளே தனியாக கட்டி விட்டுருந்தா சோளக்காட்டுக்குள்ளே வந்து மேய்ஞ்சிட்ருக்குது. ஆ கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பே இல்லை. காட்டுக்குள்ளே வந்து மேயலாமா? போங்கல்ல, படு சு படு. உங்கள் அம்மா கத்துறாங்கல்ல, படு படு சு படல. போங்க, மணி நாலரையா செல்ல வீட்டுக்கு போகலாம். போங்க, பிச்சு போடுவேன் உள்ள வந்தீங்கன்னா. போங்க உங்கள் மம்மி கிட்ட.
எங்களுடைய ஆடுகள், ஆடுகளும் ஆடுகளின் குட்டிகளும் பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் கருப்பனாருக்கு வெட்ட போகிற நம்மளுடைய கிடா ஆடு. டேய் இங்கே பாருடா, இங்கே வா, இங்கே வா. மூட்டையெல்லாம் ஏற்றியாச்சு, வீட்டுக்கு போ. இன்ன வரைக்கும் வீடியோ எடுத்தாச்சு. சரி, வீடியோ எடுத்து மூஞ்சி காமிக்காமல் இருந்தால் நல்லா இருக்குது இல்லைங்களா? அதனால் திருப்பிட்டேன். கொஞ்ச நேரம் தட்டு அழுத்தினா அதை மூச்சு வாங்குது. ஒரே ஒரு மூட்டை கடலைக்காய் தான் உள்ளதுக்கு போட்டேங்க, அதுக்கே மூச்சு வாங்குது. பாவம் நம்மளுடைய ஜென்ஸ் எல்லாம் எப்படி இவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னே தெரியல. நமக்கு ஈஸியான வேலையை தெரியுமா? மாடை முடுக்கி விட்றது, ஆடை முடுக்கி விட்றது, வீட்டில் துணி துவைக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற வேலை தான் ரொம்ப ஈஸிங்க. இதெல்லாம் காட்டில் வந்து வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சாமி. கம்ப்யூட்டர் தட்டுறது எவ்வளவோ பரவாயில்ல. பார்த்தீங்களா? கொட்டாட்டு இந்த ஆட்டுக்குட்டிகளோடு இருந்துக்கணும். ஓகே, நாளைக்கு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். டாட்டா பாய்.